2 years before என்னுடைய தொகுதி திருவெறும்பூர் தொகுதியில் தான் வானவில் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். இந்த வானவில் மன்றம் என்பது எதற்கென்று சொன்னால் சயின்ஸ் ரிலேட்டடாக நம்ம படிக்கக்கூடிய, அது வந்து ஃபிசிக்ஸில் நீங்கள் படிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் இருக்கின்ற தியரமாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இதை நம்முடைய வாழ்க்கையில் எங்கே பயன்பாட்டுக்கு அது இருக்கின்றது, நமக்கே தெரியாமல் ஒரு சயின்ஸ் இருக்கும் நம்மளுடைய லைஃப்பில். ஸோ அதை இந்த வானவில் மன்றம் மூலமாக ஆல்மோஸ்ட் 710 எஜுகேட்டர்ஸை தமிழ்நாடு மூலம் அவங்களுக்கென்று ஒரு சயின்ஸ் கிட்டு கொடுத்து அந்த கிட் மூலமாக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் சென்று அந்த மாணவர்களிடம் இருக்கின்ற ஆப்ஜெக்ட்ஸ் மூலமாக நீங்கள் படிக்கிறீங்க இந்த லா, நீங்கள் படிக்கிற தியரம், இது எங்கே தெரியுமா அப்ளை ஆகுது, இது எப்படி அப்ளை ஆகுது தெரியுமா என்கின்ற ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் ரிலேட்டடாக அதை நாங்கள் இன்றைக்கி எக்ஸ்ப்ளனேஷன் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். சும்மா மக் அடிச்சுட்டு போய் எழுதுறது வந்து பிரயோஜனம் இல்லை, எதற்காக இதை நாம் படிக்கின்றோம் அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு அதையும் இன்றைக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு செல்கிறார். அது குறிப்பாக என்னுடைய திருவெறும்பூர் தொகுதியில் ஆதி திராவிட நலப்பள்ளியில் ஆரம்பித்து வைத்தார் என்பது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை நான் கருதுகின்றேன். அண்ட் நம்முடைய ஷேக் உத்மான் சார், நம்முடைய சகோதரர் செல்வம் அவர்கள்லாம் சொல்லும்போது லாஸ்ட் டைம் நான் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தேன். இதில் நீங்கள் நம்முடைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லாமல் எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களையும் கொஞ்சம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணுங்கள். இன்க்ளூசிவ் அண்ட் ஹோலிஸ்டிக் தானேங்க நம்முடைய தமிழ்நாட்டுக்கான தேவையான எஜுகேஷனாக இருக்குன்னு சொன்னேன். அதையும் உள்வாங்கிக் கொண்டு they are spread their wings. வெறும்னா சென்னை மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவங்க சொல்லும்போது சேலம், திருச்சி, மதுரை என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நம்முடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது, நம்ம அரசியல் சட்டம் 51AH பிரிவு என்ன சொல்லுகிறது? நாட்டு மக்களை அறிவியல் மனப்பான்மை உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். அதை தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அதை தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையில் நாங்கள் குறுக்கிடல, ஆனால் எந்த நம்பிக்கையாகவும் அதை பகுத்தறிந்து பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். அது சயின்ஸ் மூலமாக நீங்கள் கொண்டு வரும்பொழுது உள்ளபடியே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கின்றது. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் கடலூரில் நடந்த இவ்வளோ பெரிய எக்ஸிபிஷன் 456 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். Not only for the students, even for the teachers. அவங்க இன்னோவேட்டிவாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க கூட அதையும் நாங்கள் சேர்த்து இன்றைக்கு அதை பாராட்டி கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் தென்னிந்தியாவுடைய அறிவியல் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போ வந்து விஜயவாடாவில் நடக்க போகுது. அதுக்கு நாங்கள் அந்த பிள்ளைகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் நாங்கள் அனுப்பி வைக்க இருக்கின்றோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான ஒரு செயல்பாட்டிலும் ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதாகவும் இதெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய டீச்சர்ஸுக்கும் சரி, மீடியா பார்ட்னர்ஸ் எல்லாத்துக்கும் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் நான் சொல்கிற கோரிக்கை என்பது ஒன்றே ஒன்று தான். இந்த குழந்தைங்களுக்கு இந்த பேட்டன்ட் ரைட்ஸ்னால் எப்படி அதை அது எப்படி அதை நம்ம எடுக்கிறது, எப்படி நம்ம வந்து பயன்படுத்துவது, அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் இருக்கின்றார்கள். சைனாக்காரன் ஒவ்வொரு வருஷமும் பல்லாயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் சின்னதாக கண்டுபிடிச்சா கூட பேட்டன் ரைட்ஸ் வாங்கிட்டு அவன் வச்சுக்கிறான் அவன். பட் நமக்கு அது தெரியல. அது நம்ம நான் ரொம்ப அழகாக நம்ம வந்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறோம். மக்களுடைய நல்லதுக்காக கண்டுபிடிக்கணும், நம்முடைய சுயநலமாக நமக்கான நல்லதுக்காக கண்டுபிடிக்கலாம். மக்களுடைய பயன்பாட்டிற்காக, நாட்டின் பயன்பாட்டிற்காக, சமூகத்தினுடைய அந்த மேம்பாட்டிற்காக நம்முடைய கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றுக்கும் இந்த பேட்டன் ரைட்ஸ் நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்முடைய டீச்சர்ஸ், நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரிய ஆளுமைகள், நீங்களும் அது போன்ற அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் அந்த ஏன்னா ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது ஒரு பேட்டன்ட் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ குழந்தைகள், நீங்கள் நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன், இது என்னோடய கண்டுபிடிப்பு தான் இன்றைக்கி நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கே தெரியாமல் இது வெளிநாட்டிலேருந்து அவன் எடுத்துக்கிட்டு அவன் புதிய கண்டுபிடிப்பாக இங்கே நமக்கு அமுச்சு வைப்பான். ஏதோ ஒரு கிராமத்தில் நம்முடைய குழந்தைகள் கண்டுபிடித்து வைத்திருப்பாங்க, இதை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ தாங்க இது வருது. நம்ம சில இடத்துல நம்ம பேசுறது நம்ம கேட்டிருப்போம். நம்ம அதுக்கு it's because நமக்கு அந்த பேட்டன்ட் எப்படி வாங்குறதுன்னு நமக்கு தெரியல.